உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் நாளை மாசி மாத பௌர்ணமி, அதுவும் குபேர பௌர்ணமி. இந்த நன்னாளில் ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் இருந்தால் இதை செய்யுங்கள், வீட்டில் நல்ல பணப்புழக்கம் ஏற்படும். என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். மாசி மாதத்துல வரக்கூடிய அந்த பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாசி மகம் அப்படின்றது கொண்டாடப்படுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி மாசி மகம் என்னைக்கு வருது, இந்த நாளில் என்ன செய்யணும் அப்படின்றத பற்றியெல்லாம் தொடர்ந்து வந்து பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியுமே அதுக்கான தனி சிறப்புகளை பெற்றிருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா தை பௌர்ணமியெல்லாம் எடுத்துக்கோங்க, ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாம். இதில் நிறைய புராணங்க கதைகள்லாம் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் மகா சிவராத்திரி, சிவபெருமான் ஆழகால விஷம் அருந்தியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விசேஷங்கள் இந்த மாசி மாதத்துல வருது. முக்கியமாக இந்த மாசி பௌர்ணமி அன்னைக்கு நம்ம மாசி மகமும் கொண்டாடுறதுனால இந்த நாள் இன்னும் சிறப்பு. அதோடு கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா வியாழக்கிழமையில வருது. வியாழக்கிழமை வர்றதுனால இது குபேர பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மாசி மாதத்துல வரக்கூடிய இந்த மாசி பௌர்ணமி மார்ச் பதிமூணாம் தேதி வருதுங்க. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நேரம் பதினொன்று நாற்பது மணிலிருந்து அடுத்த நாள் மார்ச் பதினாலாம் தேதி பனிரெண்டு ஐம்பத்தி ஏழு மணி வரைக்கும் பௌர்ணமி திதியானது நமக்கு வந்து இருக்கு. இப்போ இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அன்னைக்கு மக நட்சத்திரத்தை அன்னைக்கு தோன்றதுனால இது மாசி மகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள்ல சிவபெருமானை வழிபாடு செய்யறது மட்டும் இல்லாம விநாயகரையும் வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, இந்த நாள்ல நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்ல பண வரவை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். இந்த பௌர்ணமி வியாழக்கிழமையும் இருக்கு, வெள்ளிக்கிழமையும் அந்த திதி இருக்கு. ஸோ பௌர்ணமி காலையிலேயே, அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி பூஜை பண்ணலாம். சிவன் கோவிலுக்கு போய் பாலபிஷேகம் பண்ணிட்டு பூக்களால் அர்ச்சனை பண்ணி வழிபாடு செய்யலாம். விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபடலாம். இப்போ வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு உரிய பூரம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் மதியம் வரைக்கும் பௌர்ணமி இருக்கு. அதனால வெள்ளிக்கிழமை காலையிலேயே கோவிலுக்கு போய் நெய் தீபம் ஏத்துறது, அம்பாளுக்கு அர்ச்சனை பண்றது, இந்த மாதிரிலாம் நீங்க வந்து செய்யலாம். வீட்டில் சிவபெருமான் திருவுருவ படம் வச்சிருக்கீங்கன்னா பால் பூக்கள் வச்சு அர்ச்சனை பண்ணி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. முக்கியமா உங்க வீடுகளில் எப்பவுமே சிவன் மற்றும் பார்வதி ஒன்னா இருக்க மாதிரியான படத்தை வச்சு வழிபாடு செய்யறது அப்படின்றது சுபிக்ஷத்தை நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும். இப்போ நல்ல பண வளம் பெறுகிறதுக்கு நம்ம என்ன பரிகாரத்தை இந்த ஒரு நாள்ல பண்ணணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நாணயங்கள் நமக்கு வந்து தேவை. ஏன்னா இந்த வியாழக்கிழமை அப்படின்றது லக்ஷ்மி குபேரருக்கு உகந்த நாள் அப்படின்றதுனால நம்ம நாணயங்கள் பயன்படுத்தணும். இந்த நாணயங்களுடைய சத்தம் அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப பிடித்தமானது அப்படின்றதுனால நமக்கு வந்து வீட்டில் பணப்புழக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஒரு அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட புதுசாக இருந்தாலும் சரி, இல்லை ஏற்கனவே நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒரு அகல் தீபத்தை வந்து எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நீங்கள் வடக்கு பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உங்களுடைய முகம் வந்து வடக்கு நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கணும். இப்போது படம் வந்து எடுத்துக்கோங்க. லக்ஷ்மி படம் இல்லை லக்ஷ்மி குபேரர் படம் இருந்தாலும் சரி, அதை வந்து எடுத்துட்டு அதில் வந்து பூக்கள் வந்து வைக்கலாம். அதே மாதிரி முருகனுக்கு உகந்த செவ்வரளி, முருகன் படம் இருந்துச்சுன்னா செவ்வரளி வந்து வைக்கலாம். வச்சுட்டு சர்க்கரை பொங்கல், செவ்வாழை ஏதாவது ஒன்று முருகனுக்கு நைவேத்தியமாக வைக்கலாம். இதை வந்து நீங்கள் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஏன்னா அந்த ஆறு டு எட்டு அப்படின்றது ரொம்ப விசேஷமான டைம் அப்படின்றதுனால அந்த டைமில் செய்யலாம். இப்போ ஒரு தட்டு எடுத்து அதில் வந்து புது அகல் விளக்கு ஒன்று வச்சுக்கோங்க. பழசு இருந்தாலும் பயன்படுத்திக்கோங்க. அதில் கொஞ்சமாக நெய் ஊற்றி அந்த தட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா காயின்ஸ் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அந்த காயின்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏலக்காய் இருக்குல்ல, ஏலக்காய் பொடியை லைட்டாக பன்னீரில் குழைச்சி அதில் வந்து தடவுங்க. தடவிட்டு அந்த விளக்கை சுற்றி நீங்கள் வந்து வைங்க. அதுக்கப்புறமா இந்த இதை என்ன பண்ணணும் அப்படின்னா நிலவுடைய ஒளி படுற மாதிரி அந்த விளக்கை எடுத்துகிட்டு போய் நீங்கள் வச்சு சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வச்சிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது சந்திரனுடைய அருளினாலும் லக்ஷ்மி குபேரனுடைய அருளினாலும் முருகப்பெருமானுடைய அருளினாலும் நல்ல ஒரு செல்வ வளம் பெருகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.